கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய இறை நேசர்கள் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக வேண்டியே இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள். அல்லாஹுடைய திருப்பொருத்தத்திற்காக வேண்டி மட்டுமே இந்த உலகத்தில் தங்களுடைய நாட்களை கழித்தவர்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்து அல்லாஹுடைய மிகப்பெரிய நேசத்தையும் மிகப்பெரிய பொருத்தத்தையும் இறைவனுடைய மிகப்பெரிய நெருக்கத்தையும் பெற்றவர்கள். நபிகள்நாயகம் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு இன்று வரை ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்துடைய வரலாறை நாம் எடுத்து பார்த்தால் அல்லாஹுடைய இறை நேசர்கள் அவுலியாக்கள் தான் இந்த மார்க்கத்தை வழிநடத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய சிறப்புகளை அந்த மகான்கள் இந்த உலகத்தை விட்டும் மறைந்ததற்கு பிறகும் அவர்களுடைய கராமத்துகள், அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரங்கள், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளெல்லாம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகும் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை, ஒரு சிறப்பான ஒரு இடத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை நமக்கு இதெல்லாம் சொல்லி காட்டுகிறது. தமிழகத்தில் மட்டும் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய பெயரால் எழுப்பப்பட்ட பள்ளிவாசல்கள் பல நூறு பள்ளிவாசல்கள். அவர்கள் பக்தாதிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள், ஜீலானிலே பிறந்தவர்கள். ஆனால் உலகம் முழுவதும் அவர்களுடைய சிறப்புகள், அவர்களுடைய மகத்துவங்கள், அவர்களுடைய உன்னதமான அந்தஸ்துகளெல்லாம் உலகம் முழுவதும் இன்றும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எதற்காக வேண்டி சொல்கிறோம் என்று சொன்னால், இன்றும் இஸ்லாம் நிலை நிற்கிறது என்று சொன்னால், உலகம் முழுவதும் இஸ்லாமிய மார்க்கம் இன்றும் நிலை நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு காரணமாக இருப்பவர்கள் அல்லாஹுடைய அவுலியாக்கள் தான். அந்த அவுலியாக்களை புறக்கணித்து விட்டு, அந்த இறைநேசர்களை தரக்குறைவாக பேசிவிட்டு இன்று நாம் முஸ்லிம்களாக வாழ முடியாது. தர்கா, சில பேர் தர்கா தர்கானாலே சிறுக்கான், தர்கான்னு சொன்னாலே சிறுக்கு வந்துடும் சில ஆட்களுக்கு.
தர்கா அப்படின்னா என்ன? இலாமு சாஜிதி பி அஹ்காமில் மசாஜித் என்கிற கிதாபில் சொல்கிறாங்க, கஅபாவை சுற்றி 70 நபிமார்களுடைய கபர் இருப்பதாக. கஅபாவை சுற்றி 70 நபிமாருடைய கபர் இருப்பதாக. இந்த வஹாபிகளெல்லாம் ஊரில் தர்கா இருக்கிற பள்ளிக்கு போக மாட்டான். கஅபாவில் போய் எங்கே போய் தொழுவான்? ஹஜ்ஜுக்கு போனால் மஸ்ஜிதுல் ஹராமில் தொழாமல் வேற எங்கே போய் தொழுவான்? மஸ்ஜிது நபவிக்கும் போக முடியாது. அங்கே நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போக முடியுமோ? அல்லாஹ் சொல்கிறான் நிறைய நபிமாருக்கு அப்புறம் அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறான். அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா எப்படிப்பட்டது? அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை அதற்கு சுற்றும் நாம் பரக்கத்து செய்திருக்கிறோம். தஃசீருல் பைலாவில் எல்லாம் வருது. எப்படி பரக்கத்து? பி குபூரில் அம்பியாஇ வஸ்ஸாலிஹீன், நபிமார்களுடைய கபர்களை கொண்டுதான் அந்த பள்ளிகளுக்கு சுற்று நாம் பரக்கத்து செய்தோம். இன்னொரு விஷயத்தை நல்லா விளங்கணும். நம்ம இந்த 3 பள்ளிகள் சிறப்புக்குரிய பள்ளி நமக்கு தெரியும் தானே? மஸ்ஜிதுல் ஹராமும் மஸ்ஜிதுல் அக்ஸாவும் மஸ்ஜிது நபவியும் உலகத்தில் எல்லா பள்ளிகளையும் விட சிறந்த பள்ளி. ஏன் அந்த பள்ளியையும் அல்லாஹ்வுடைய பள்ளி தானே? நம்ம இந்த கொடிமரத்து சிறுநெய்னார் காதிரியா வேறு ஏதாவது பேருண்டா எக்ஸ்ட்ரா? அந்த பள்ளி அல்லாஹ்வுடைய பள்ளி தானே. இங்கே தொழுததை விட அங்கே தொழுத அதிக நன்மை ஏன் கிடைக்குது? அதே மாதிரி மஸ்ஜிது நபவியில தொழுத அதிக நன்மை ஏன் கிடைக்குது? மஸ்ஜிதுல் அக்ஸாவை தொழுத நன்மை ஏன் அதிகமாக கிடைக்குது? அந்த 3 பள்ளிகளும் நபிமார்கள் தொழுத பள்ளிகள். அதனால தான் அந்த பள்ளிக்கு பரக்கத் இல்லாமல் இருந்தால் எல்லா பள்ளி அல்லாஹ்வுடைய பள்ளி தானே. இப்போ 3 பள்ளிக்கு ஏன் சிறப்பு வந்தது? நம்ம ஏற்கனவே சொல்லி வந்தோமா இல்லையா? தர்கா என்று, தர்கா என்பதை சொல்லி அதை மக்களுக்கு மத்தியில் சிறுக்கு சிறுக்கு என்று பரப்பி கொண்டிருக்கிறாங்க. சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனிதமான ரவுதா, அதை விட உலகத்தில் மிகப்பெரிய தர்கா எங்கே இருக்கிறது? சஹாபாக்கள் எந்த அளவுக்கு அதை கண்ணியப்படுத்தினாங்க? ஐஷத்து சித்திகா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய காலகட்டத்தில் மழை இல்லாத சந்தர்ப்பம் ஏற்பட்ட பொழுது சஹாபாக்கள் ஆயிஷா பி விட்டு வந்த பொழுது அவங்க என்ன சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரவுதாவும் வானமும் நேரடியாக பார்க்கும் முகமாக அந்த ரவுதாவுடைய மேற்கூரையை அகற்றுங்கள் என்று சொன்னார்களே. சுனன் தாரிமியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான ரவுதாவும் வானமும் பார்ப்பதை போன்று அந்த ரவுதாவுடைய அந்த மேல் முகட்டை நீக்கப்பட்டது. அதற்கு பிறகு சஹாபாக்களுக்கு மழை கிடைத்ததாக வரலாறு சொல்கிறது. அவுலியாக்களுடைய தர்பார்கள் என்பது அவர் அந்த தர்பாரிலிருந்து மததுன் உஹ்ரவியுன், இப்னு ஹஜர் ஹைத்தமி சொல்றாங்க, மததுன் உஹ்ரவியுன், ஒரு ஆன்மீகமான உதவி நமக்கு கிடைக்கிறது.
அல்லாஹுடைய இறைநேசருடைய தர்பார்கள் இருந்து ஒரு ஆன்மீகமான உதவி கிடைக்கிறது. லா யுன்கிருஹு இல்லல் மஹ்ரூமுன், ஹைர் தடுக்கப்பட்டவனை தவிர அதை மறுக்க மாட்டான். ஹைர் யாருக்கு தடுக்கப்பட்டதோ அவன் மட்டும்தான் அதை மறுப்பதாக இப்னு ஹஜர் அல் ஹைத்தமி போன்ற மிகப்பெரிய உலமாக்கள் சொல்லித் தருகிறார்கள்.